வணக்கம். STARJM TV ஜோதிடம். நவகிரகங்களில் ஒருவரான சுக்கிர பகவான் அசுரகுரு என்று சுக்கிராச்சாரியார் என்றும் போற்றப்படுகிறார். இவர் சூரியனை சுற்றி வர இருநூத்தி இருபத்தி நான்கு நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். இளமை, ஆரோக்கியம், காதல் வாழ்க்கை, இருப்பிடம் ஆகியவற்றை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். காலஸ்திரம், காமம், இன்பம், சுகம் ஆகியவற்றுக்கும் காரணமானவர் இவரே.
சுக்கிரன் என்பதற்கு தெளிவு, தூய்மை, பிரகாசம் ஆகியவற்றுக்கான நவகிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர். பிரகஸ்பதியின் மகன் காசன் இவரது சீடர்களில் ஒருவர். நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் அல்லது ஆறு, எட்டு, பன்னெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் காதலில் மகத்தான வெற்றி கிடைக்கும். மாலையில் அம்பாள், அம்மன், ஆண்டாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் லலித்ர சகஸ்ரநாமத்தை சொல்வது காதலர்களை சேர்த்து வைக்கும். சுக்கிரன் தன்னை வழிபடுபவர்களுக்கு சுகம், அழகு, நா வன்மை, நன்மதிப்பு போன்ற நற்பல பலன்களை அருள்வார். சுக்கிரன் உணவுகள் பசும்பால், தேங்காய்பால் போன்றவற்றை சுக்கிரன் பலத்தை கூட்டும். கொட்டை வகைகள், அதாவது சூரியகாந்தி விதைகள், பாதம் பருப்பு, சிவப்பு பூசணி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலை இவை எல்லாம் சுக்கிர சுக்லத்தின் தரத்தை உயர்த்தும். சுக்கிர பலம் இல்லாத ஜாதகர்கள் உண்டு வர சுக்கிரன் பலம் கூடி விடும். குருவுக்கு பிறகு மிக அழகான கிரகம் வீனஸ். சுக்ரா சுக்கிர பகவான் அசுரர்களின் ஆசிரியராக குறிப்பிடப்படுகிறார். கேது தசாவிற்கு பிறகு ஒருவரது வாழ்வில் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் சுக்கிர தசா செயல்படும். சுக்கிரன் நல்ல வீட்டில் அமைந்தால் அந்த மக்கள் ஆடம்பர வாழ்க்கை மற்றும் வாழ்க்கையில் அமைதி பெறுவார்கள். சுக்கிரன் என்பதற்கு தெளிவு, தூய்மை, பிரகாசம் ஆகியவற்றுக்கான நவகிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர். பிரகஸ்பதியின் மகன் காசன் இவரது சீடர்களில் ஒருவர்.
இந்த ஜோதிடம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.